TubeTamil வணக்கம். செட்டிகுளத்தில் இருந்து நொச்சியாகமம் செல்லுகின்ற பாதையிலே தந்திரிமலை என்கின்ற மலை இப்பொழுது பின்புறமாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையின் இயற்கை காட்சிகளில் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய அழகிய இடம் இதுவாகும். வழமையாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு பண்டாரநாயக்கா விமான நிலையம் செல்லுகின்ற பொழுது போகின்ற பாதையை தவிர்த்து இந்த புதிய பாதையால் வருகின்ற பொழுது காணுகின்ற அழகிய காட்சிகளில் இதுவும் ஒன்றாக அமைகின்றது. இந்த வீதியினுடைய சிறப்பம்சம் மிகச்சிறந்த வீதியை போட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த வீதியில் வாகன நெரிசல்கள் இல்லை. அழகிய காட்சிகளை பார்த்தபடி செல்லலாம். துருக்கியில் இருக்கின்ற அன்டாலியா, அனட்டோலியா போன்ற இடங்களுக்கு செல்லுகின்ற பொழுது எப்படியான காட்சிகளை பார்க்கின்றோமோ அத்தகைய காட்சிகளை எல்லாம் இந்த பகுதியில் நாங்கள் காண்கின்றோம். நமது வாகனத்தை ஓடி வந்து கொண்டிருக்கின்ற இளம் சாரதியிடம் கேட்டு பார்த்தோம், உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம்தான் என்ன என்று. அவர் சொன்னார், தன்னிடம் லட்சியம் என்று எதுவுமே இல்லை, இப்படியே வாழ்கின்றோம், லட்சியமாக வாழ்வதற்கு அதற்கான வசதிகள் இல்லை என்றும், திருமணமாகிவிட்டதா என்ற கேள்விக்கு 24 வயது திருமணமாகவில்லை என்றும், தன்னுடைய 21 வயது சகோதரியினுடைய திருமணத்தை நிறைவு செய்வது தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு லட்சியம் என்றும் கூறினார். எப்படி நீங்கள் போதை வஸ்து பாவிக்கின்றீர்களா, உங்களுடைய நண்பர்கள் போதை வஸ்து பாவிக்கின்றார்களா என்ற பொழுது அவர் குறிப்பிட்டார், எங்களுடைய ஊர் யாராவது போதை வஸ்தை பாவிப்பார்களாக இருந்தால் ஒன்று திரண்டு அவர்களை தடுக்கின்றது. இதன் மூலமாக ஊருக்கு கட்டுப்பட்டு ஒழுக்க நெறியுடன் வாழுகின்ற இளைஞர்களை தமது ஊரில் காணலாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்படியான சில பகுதிகளும் இருப்பதை அவருடைய கருத்திலிருந்து அறிய முடிகின்றது. இந்த இயற்கையை அனுபவிப்பதற்கே எங்களுடைய வாழ்நாள் காலம் போதாது என்பதுதான் அழகிய செய்தியாகவும் இருக்கின்றது. பாரதியார் சொன்னார், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் என்றார். இந்த இடத்தை பார்த்திருந்தால் அவர் வேறு வகையாக அதை பாடியிருப்பார். முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முற்றத்தில் வர வேண்டும் என்று கூறினார். ஆனால் முத்துச்சுடர் போல வெயில் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது. யாரும் இல்லை இந்த இடத்தில், வெறிச்சோடி கிடக்கின்றது வீதி, வாகனங்கள் கூட இல்லாமல் இந்த அழகு இயற்கையாக அமைதியாக காத்திருக்கின்றது. இதை நீங்கள் நேரம் இருக்கின்ற பொழுது வந்து பாருங்கள். தந்திரி மலை என்பது என்ன தந்திரம் செய்ததோ தெரியாது. ஆனால் இந்த வாழ்க்கை என்ற தந்திரத்தை போர்களினாலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனைகளாலும் சீரழிந்து கொண்டிருக்கின்ற உலகம் பற்றி எதுவுமே தெரியாமல் அழகாக இருக்கின்ற இந்த தந்திரி மலை வாழ்வதற்கான தந்திரங்கள் தெரிந்த மலையாக இருக்கின்றது. இது TubeTamilுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை தந்திரி மலை பகுதியிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.